அனைவருக்கும் வணக்கம். இன்று சர்வதேச யோகா தினம், ஜூன் 21ஆம் தேதி. பிரபஞ்ச சக்தியினுடைய முழு ஆற்றல் இந்த ஜீவாத்மாவுக்கு கிடைப்பதாக முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். தியானம் செய்வது, ஜபம் செய்வது, யோகா செய்வது, உடலுக்கு தேவையான பயிற்சிகள் செய்வது போன்றவை அத்தனைக்கும் ஆறான் சொல்லக்கூடிய ஒரு பிரபஞ்ச சக்தி இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய வருடத்துக்கு ஒரு நாள் இந்த ஜூன் 21 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அது அதிகாலையில் ஒரு 6 மணிக்குள்ளாக எழுந்து இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனையோடு சேர்த்து பயிற்சி இருக்கணும். தினசரி இருக்கும். விடிய காலையில் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்திட்ட இது போன்ற பிரபஞ்ச சக்தி நமக்கு கிடைக்கும். ஆனால் அதற்கு இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியல. அதனால் இன்று முழுவதும் இருக்கும். இருந்தாலும் அதிகாலையில் மிக அற்புதமாக அந்த சக்தியினுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு எல்லா இரத்த அணுக்களுடைய நம்ம தண்ணி பைப் மாதிரி சொல்லலாம், உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரையும். அதை நம்ம ஏற்கனவே நம்ம செய்திருக்கோம். இதில் தினசரி காலையில் எழுந்திரிச்சு அதையெல்லாம் திறந்து விடணும், இந்த இரத்த நாணங்கள் முழுவதுமே. அதை நம்ம இதில் செய்து காட்டியிருக்கிறோம். அது தினசரி நீங்கள் வீட்டில் அதை செய்யலாம். 21 பாயிண்ட் 12 ஜாயிண்ட், எலும்பில் இருக்கக்கூடிய ஜாயிண்டுகள், அதை நம்ம இப்போ செய்யலை, இந்த பாயிண்டை மட்டும் நம்ம செஞ்சுருக்கோம்.
அதே போல் உணவு எடுத்துக்கிறது, இதை பற்றி நிறைய நம்ம யூடியூப்ல நம்ம நிறைய பேசியிருக்கோம். இன்றைக்கி அதற்காக இல்லை, இன்றைக்கி சர்வதேச யோகா தினத்திற்காக ஒரு சில பயிற்சிகள் மட்டும் நம்ம இங்கே பண்ணணும். இது தினசரி பண்ணுறது. நம்ம இன்றைக்கி காணொளி மூலமாக பதிவு செஞ்சுருக்கோம். எதற்காக அப்படின்னா, இன்னும் சில பேரெல்லாம் செய்யணும். இந்த மண்ணை மிக அற்புதமாக வைத்துக்கணும். மிருத்யு சொல்லக்கூடிய நம்ம உடலாக இருக்கக்கூடிய மண், பஞ்சபூதங்களாக ஆக்கப்பட்ட இந்த உடல், இதை நம்ம அற்புதமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி காணொலியில் நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அதனால் அனைவரும் இந்த யோகாவோ உடலுக்கு தேவையான பயிற்சியோ தியானமோ அவர்கள் அவர்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி, அவர்கள் உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி அதை செய்யணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.